வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இங்க பாருங்க சரளா, ஊருக்கு போனோடனே எங்களெல்லாம் மறந்துடாதீங்க. அப்பப்ப ஃபோன் பண்ணி பேசுங்க. என்ன என்ன ராணி இப்படி சொல்லிட்டீங்க? உங்ககிட்ட பேசாமலா? நான் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுவேன் பாருங்க. <laughs> என்னோட தொந்தரவு தாங்காம நீங்களே புலம்ப போறீங்க.
அங்கிள், எங்க ஹரி ஆளையே காணோம்? உள்ளதான் இருக்கான், இப்போ வந்துருவான். இல்ல அங்கிள், அவனும் வந்தானா சொல்லிட்டு வேகமா கிளம்புவோம். டேய், அப்படி என்னடா அவசரம்? கொஞ்ச நேரம் போறேன்.
ம் இந்த சஞ்சய் எதுக்கு இப்படி அவசரப்படுறான்னு தெரியல. பாவம் இந்து, அவளை பத்தி கொஞ்சமா யோசிச்சு பார்க்கறானா?
சரிப்பா பொறு, நானே கூப்பிடுறேன். டேய் ஹரி, ஹரி, சஞ்சய் கிளம்பிட்டான்ப்பா, வாங்க. டேய் மச்சான், நான் கிளம்புறேன்டா. நீ எதுக்கும் ஒரி பண்ணாத என்ன. அங்கிருந்தே நான் இன்ஜினியர்ஸ்ட்ட பேசி ரெசார்ட் ஒர்க் ஃபுல்லா நானே பாத்துக்கிறேன்டா. ம், நீ கவலைப்படாம இரு. நான் இங்கிருந்து என்ன வேலை பண்ணுவேனோ அதை நான் அங்கிருந்தே பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன்டா. டேய் சஞ்சய், நீ எனக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணணுமா? எனக்கு தான் உன்னை பத்தி ஆல்ரெடி தெரியுமேடா. உன்னோட ஒர்க்ல ஒரு தப்பு கூட இருக்காது. அப்படி இருக்கையில என்ன தப்பு நடந்துற போகுது? ஃப்ரீயா விடு. ம், ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். சரிடா, அப்ப நாங்க கிளம்புறோம். டேய் ஒரு நிமிஷம் இருடா, இந்து வந்துக்கிறட்டும். ம், இல்லடா, எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நான் கிளம்புறேன். டேய் மச்சான், நீ அவகிட்ட பேசலாம் வேணாம், ஜஸ்ட் வெயிட் பண்ணுடா. ம், மச்சான் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டான் போலயே. ரைட்டு, இந்து வரட்டும், இவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியலையே.
ஹரி, நான் கிளம்பிட்டேன்டா.
டேய் சஞ்சய், இங்க பாரு, இந்துவும் வந்துட்டான். இந்து, உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? எந்த திங்ஸும் விட்டு போகல? அப்புறம் போயிட்டு கால் பண்ணாதம்மா.
இங்க என்ன நடக்குது?
<laughs> மச்சான் இப்ப நல்லா குழம்பி போயிருப்பான்.
என்ன கொம்பேரி முக்கம் பயங்கரமா சிரிக்கிறான்? ம் ஏதோ ஒன்று இருக்கு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கானுங்க. இதுல என்கிட்ட கூட சொல்லலை பாத்தியா? இருக்கட்டும், இந்த கொம்பேரி முக்கனுக்கு போய் வச்சுக்கிறேன்.
டேய் ஹரி, என்னடா மச்சான்? டேய், இப்ப எதுக்கு இவ இங்க வந்திருக்கா? அதுவும் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு என்னடா நடக்குது இங்க? டேய், அவளும் தேனிக்கு வரப்போறாடா, அப்புறம் அவளுக்கு திங்ஸ் எல்லாம் தேவைப்படாதா? அதனால எல்லாத்தையும் பேக் பண்ணிருக்கா.
டே ஹரி, உன்னோட பதில் வேற லெவல்டா.
டேய், என்ன எல்லாரும் சேர்ந்து விளையாடுறீங்களா? இங்க பாரு, இவளெல்லாம் என்னால கூட்டு போக முடியாது. டேய், இவ உங்க வீட்டுக்கெல்லாம் வரலடா. என்ன, அவ அவங்க வீட்டுக்கு போக போறா. நீங்களும் தேனிக்கு தானே போறீங்க? ஒரு லிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கட்டுமே, கூட்டு போயேன்டா. இங்க பாருடா, நான் ஒன்னும் சின்ன பிள்ளை இல்ல என்னை ஏமாத்துறதுக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ப்ளே பண்றீங்க, என்னால முடியாதுடா. நான் இவளை கூட்டு போக மாட்டேன். என்னப்பா சஞ்சய் இப்படி பேசிட்டு இருக்க? நீ ரோட்ல போயில ஒரு பொண்ணுக்கு லிஃப்ட் கொடுத்தீங்கன்னா கொடுப்பீல, ஏதோ ஒரு முகம் தெரியாத பொண்ணுக்கே கொடுக்குற, எங்க இந்துக்கு கொடுக்க மாட்டியா? அப்படி நினைச்சுக்கோயேன்.
ஏய் ஆமாண்டா மச்சான், நம்ம எந்த லிஃப்ட் கொடுத்த மாதிரி நினைச்சுக்கோமே, வா கிளம்பலாம். ம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் பண்றாங்க. என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா இவங்க நடக்கிறது என்னைக்கும் நடக்காது. ம் என்னமோ பண்ணுங்க, நான் போய் கார்ல உட்காந்துருக்கேன்.
சரளா, நான் உங்களை நம்பி தான் சரளா என் தம்பி பொண்ணை உங்க ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன். அவளை நல்லா பாத்துக்கோங்க. ராணி, கண் கலங்காதீங்க. நீங்க சொல்லி தான் நான் பாத்துக்கணுமா? இந்து எனக்கும் ஒரு பொண்ணு மாதிரி தாம்மா. பயப்படாம இருங்க, நான் இந்துவை நல்லபடியா பாத்துக்குவேன்.
அம்மா, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பேசி முடிவெடுத்தது தானம்மா. இப்போ நீங்களே இப்படி கண் கலங்கலாமா சொல்லுங்க? இந்து அனுப்பி வைக்கிறேன்னு தைரியமா நீங்க தானே சொன்னீங்க. ம்
டேய் ஹரி, என்னதான் இருந்தாலும் என் இந்து பிரிய போறேன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அத்தை ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நான் உங்களுக்கு தினமும் கால் பண்ணி பேசுவேன். ம் என் அத்தையை நான் என்னைக்காவது மறப்பனா சொல்லுங்க? ப்ளீஸ் அத்தை அழாதீங்க. நீங்க அழுதா எனக்கு எப்படி போக மனசு வரும்? சரிடி தங்கம், நான் அழுகல, நீ தைரியமா இரு. இங்க பாருமா, நான் சொன்னது ஞாபகம். நீ சஞ்சயோட மனசை எப்படியா ஜெயிக்கணும். ம் ம் கண்டிப்பா அத்தை.
சரிடா மச்சான், அப்ப நாங்க கிளம்புறோம். அங்கிள் ஆண்டி நாங்க கிளம்பட்டுமா? சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மா நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் என்னோட கார்ல போவோம்.
சரிப்பா, வா கிளம்பலாம்.
நான் போய் கார் எடுக்கிறேம்மா, நீங்க வாங்க.
சரி ராணி, அப்ப நாங்க கிளம்புறோம். நீங்க உடம்ப நல்லா பாத்துக்கோங்க. அப்புறம் அண்ணே, நாங்க கிளம்புறோம் அண்ணே.
ம் சரிம்மா.
இந்து ஏன் அங்கேயே நிக்கிற? வா கிளம்புவோம்.
டேய் மச்சான், டேய் நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுதுடா. இந்துவை நாங்க நல்லாவே பாத்துக்குவோம். ம் அதை பத்தி நீங்க யாருமே ஃபீல் பண்ண தேவையில்ல, ஓகேவா? <laughs> ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். ம் சரிடா, அப்ப நாங்க கிளம்புறோம். இந்து வா போலாம். இந்து கிளம்பு. இந்துமா எதுக்கும் கலங்காதடா, நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா, தைரியமா கிளம்பு.
அத்தை, மாமா, ஹரி, உங்க எல்லாரையும் என்னால மறக்கவே முடியாது. நீங்க எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்கீங்க, நிறைய நல்லது பண்ணிருக்கீங்க. இங்க பாருமா, அப்படிலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் எங்களோட கடமைடா. இங்க பாரு, இப்ப நீ தைரியமா ஊருக்கு கிளம்பு, நீ எதை பத்தியும் யோசிக்காத. ஹரி ரொம்ப தேங்க்ஸ்டா.
அச்சோ போதுமா, இப்படியே நீ எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருப்ப? முத அழுகிறத நிறுத்து. இங்க பாரு, நீ போற விஷயம் நல்லபடியா நடக்கணும் தான் நாங்க ஆசைப்படுறோம், சரியா? உன்னை பார்க்கணும் போல தோணுனா நாங்களே அந்த ஊருக்கு வரோம். இதுல என்ன இருக்கு? தைரியமா கிளம்புமா. ஹே இந்து, இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா அழுதுட்டு இருக்க? ம் கிளம்பு.
ம்
டேய் அருண். ம் என்னடா இன்னும் சத்தத்தை காணமேன்னு பார்த்தேன், கத்திட்டான். என்னடா? டேய் இவ கூட என் பக்கத்துல உட்காந்துருக்கா, இவளுக்கு உட்கார வேற இடமே கிடைக்கலையா? டேய் இருக்கிறது நாலு சீட்டு, நாலு பேர் இருக்கோம், இப்படிதானே உட்கார முடியும்? பேசாம வாடா, ஏதாவது பேசணுமே பேசாத.
ஏண்டா சஞ்சய், நம்ம கார்ல ஏறி எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒன்று ஏறின உடனே கேட்டிருக்கணும், இல்லை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியாவது கேட்டிருக்கணும். ம் வண்டி எடுத்து இவ்வளோ தூரம் வந்த பிறகு கேட்குற?
ஏய் இங்க பாருடி, அப்ப ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்திருப்பேன், அதனாலதான் கேட்காம விட்டுருப்பனா இருக்கும்.
ஓ அப்படி, சரி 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 சரி.
ம், இனிமேல் இவகிட்ட வாயை கொடுத்தோம் நம்மள காலை வரைக்கிட்டே இருப்பா. டேய் அருண், அம்மா எங்கடா? டேய் மச்சான், உனக்கு என்னடா ஆச்சு? இவ்ளோ லேட் பிக்கப் இருக்கியே. டேய் ரொம்ப காலை வரலாம்னு நினைக்காதீங்க. சொல்லுடா, அம்மா எங்க?
டேய் அருண், சஞ்சய்க்கு தலையில அடிபட்டிருக்குல, அதனாலதான் எல்லா விஷயத்தையும் லேட் லேட்டா கேக்குறான் போல.
ஐயே ரொம்ப சிரிக்காதடி, நாளைக்கு ஹெல்ப் கேட்டு என்கிட்ட தான் வரணும்.
டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா, எப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ற?
ஏய் போதுண்டி, அவனை ரொம்ப கலாய்க்காத. டேய் மச்சான், அம்மா கிறிஷ் கூட பின்னாடி கார்ல வர்றாங்கடா. ம், இவ என்ன நம்மளை பார்த்து ஒரு மார்க்கமா சிரிச்சுக்கிட்டே வரா. டேய் சஞ்சய், இவ சிரிக்கிறாளேன்னு மயங்கிறாதடா, அவ்வளவுதான். அடுத்து நீ தான் கஷ்டப்படணும்.
சஞ்சய்
என்ன?
இப்ப எப்படிடா இருக்கு?
ம்,
இல்லடா தலைவலி இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டேன், பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
டேய் கொம்பேரி முக்கா.
ஏண்டி எனக்கு அருண் எவ்வளவு அழகான பேர் வச்சிருக்காங்க, ஏண்டி எப்ப பாரு கொம்பேரி முக்கன்னே கூப்பிடுற?
அது என்னன்னே தெரியலடா, உன்னை அருண் கூப்பிடுறத விட கொம்பேரி முக்கன்னு கூப்பிடுறப்பதான் எனக்கு ஒரு தனி சுகம் கிடைக்குது தெரியுமா?
ம், கிடைக்கும்ல போருடி, உனக்கு ஒரு பட்ட பேர் நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன்.
டேய் வைக்கிறது வைக்கிற ஒரு அழகான பேரா வைடா. ம்
ஆ அப்படியா, அழகான பேர் வைக்கணுமா உங்களுக்கு? ம், நீ மட்டும் எனக்கு கொம்பேரி முக்கன் பேர் வைப்ப, நான் உனக்கு அழகான பேர் வைக்கணும். <laughs> அழகான பேர் தானே, வச்சுட்டா போச்சு. ம், வெயிட் பண்ணு, நாளைக்கே உனக்கு வைக்கிறேன்.
டேய் பின்னாடி இருக்க ஜோடியை பாத்தியா? அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணிலேயே பேசிக்கிறாங்கடா.
என்னை அறியாமல் மனம் பறித்தாய், உன்னை மறவேனடி.
ஹேய், உனக்கு வேற வேலையே இல்லையாடி? அமைதியா வா, இல்ல காரை விட்டு இறக்கி விட்டுருவேன் பாத்துக்கோ. கண்ணுல பேசுறேன் காதுல பேசுறேன்னு.
டேய் அங்க வரைக்கும் கேட்டுருச்சா நான் சொன்னது?
ம், இல்ல அசரீரி சொல்லுச்சு.
டேய் கொம்பேரி முக்கா, என்னடா பல்ல காமிச்சிட்டு வர? நான் அவன்கிட்ட வாங்கி கட்டுறது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
உனக்கு இதெல்லாம் தேவையாடி? பேசாம வர வேண்டியதானே. நானே அமைதியா வரேன், அதுக்காக தான். ஏதாவது பேசுனா அவ எப்படா எகிர்வோன்னு காத்து இருக்கான். நீ ஏன் வாலண்டியரா போய் வாங்கி கட்டுறியே?
ம் எல்லாம் என் நேரம்டா. சஞ்சய், உன்னை இவ்வளோ பக்கத்தில் உட்காந்து பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. ம் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது எனக்கு. இப்படியே இருந்துட்டா கூட போதும்டா.
இவ எதுக்கு நம்மள குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே வரா? யாருடா மச்சான் பாக்குறது? என்ன? இல்ல யாரோ குறுகுறுன்னு பாக்குறாங்கன்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சுச்சு, அதான் யாருடா அப்படி பாக்குறதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன். இல்லையே, நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே. நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறது இவனுக்கு எப்படி தெரியுது? டேய் மனசுக்குள்ள நினைக்கிறேங்கிற பேர்ல சத்தமா சொல்லிடுறடா, அதனாலதான் எனக்கு கேட்டுருச்சு.
டேய் அமைதியா வாடா. ம் நான் அமைதியாவே வரேன்டா, நீ நடத்து நடத்து.
சஞ்சய்,
ம்
உனக்கு இந்த சாரி ஞாபகம் இருக்கா?
ஸோ நீ நைட்டு மறக்காம வந்துரு இந்து, ப்ளீஸ், எனக்காக.
ம் சரி ஓகே, வரேன், கண்டிப்பா வரேன்.
ரொம்ப thanks.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே.
இல்லையே, எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை.
பொய் சொல்லாதடா, உன்னால மறக்கவே முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
நான் தான் ஞாபகம் இல்லைன்னு சொல்றேன்ல.
அப்படியா? சரி, அப்ப நானே உனக்கு ஞாபகப்படுத்துறேன். நீ நான் இந்த சாரி கட்டியிருந்தப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்த. ம் ஞாபகம் இருக்கா? அப்ப கூட நான் ரொம்ப அசந்து தூங்கிட்டேன். அப்ப நான் உன் தோல்ல கூட சாஞ்சு தூங்கினே. ம் ஞாபகம் இருக்கா சஞ்சய்?
இந்து.
ஆ சொல்லு அருண்.
இல்ல, நீங்க உங்களுக்குள்ள நம்ம நடந்த ரொமான்ஸ்லாம் இப்படி பப்ளிக்கா பேசாட்டி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் அமைதியா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன அருண், நீங்க ரெண்டு பேரும் காதல் ஜோடி தானே? அப்ப நீங்களும் உங்களுக்குள்ள பேசிட்டு வாங்க. நாங்க என்ன வேணாம்னு சொன்னோம்? அட போயிந்து நீ வேற. இவன் சரியான கொம்பேறு மூக்க, எப்ப பாரு சிடு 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 சிடுன்னு தான் விழுவான். எப்பயுமே அன்பா ரொமான்டிக்கா பேசவே மாட்டா தெரியுமா?
ஏம்மா தாயே போதுமா, அப்படியே கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிடாத. ஏண்டி இந்து, நீ பேச வேணாம்னு சொன்னது தப்பு தாமா? தப்பு தான். நீ கண்டினியூ பண்ணு. ம் எனக்கு வசவு வாங்கி விடாதம்மா.
சஞ்சய், உனக்கு தூக்கம் வந்தா என் மேல கூட சாஞ்சுக்கோ. ம்
இங்க பாரு, நான் அமைதியா வரேன்றதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னு நினைக்காத. எனக்கு உன் மேல இருக்க கோபம் எப்பயுமே குறையாது.
ம் எனக்கு தான் அது தெரியுமே சஞ்சய். உன்னோட கோவத்தை குறைக்கிறதுக்காக தானே நானே இப்போ வந்திருக்கேன்.
ம் இங்க பாரு, நீ என்ன நினைச்சு வரேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காது.
ஓ ரியலி? ம் அதையும் தான் பாப்போமே.
என்ன சேலஞ்ச் பண்றியா?
ம் அப்படி கூட வச்சுக்கலாம். இங்க பாரு சஞ்சய், எனக்கு தெரியும் உனக்கு என் மேல இன்னும் காதல் இருக்கு. ஆனா என்ன, உன்னோட கோபம் தான் அதை அப்படியே தடுத்து பிடிச்சு வைக்குது. அந்த கோபம் மட்டும் போயிருச்சுன்னா என்னோட சஞ்சயோட காதல் எனக்கு திரும்ப கிடைச்சிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு சஞ்சய்.
ம் நீ இப்படியெல்லாம் பக்கம் பக்கமா வசனம் பேசினாலும் அதை கேட்டு நான் ஏமாந்துருவேன்னு நினைக்காத. மறுபடியும் ஏமாறதுக்கு நான் ஒன்னும் கிறுக்கன் கிடையாது.
ம் இப்ப மேலும் மேலும் உன் கூட பேசி உன்னை டென்ஷன் ஆக்க நான் விரும்பல. எனக்கு நம்பிக்கை இருக்கு சஞ்சய், நீ என்ன திரும்ப காதலிப்ப. <laughs> பாரு, பார்த்துக்கிட்டே இரு. அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுடா. <laughs> நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழத்தான் போறோம்.
நீ எனக்கு கொடுத்த காயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லடி. அதை மறந்து மன்னிச்சு உன்னை ஏத்துக்கிற தன்மை எனக்கு இல்ல.
நான் உன்னை ஏத்துக்குவேன்னு நீ தப்பா மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்க.
ம், மனக்கோட்டை தான். ஆனா இது என்னோட காதல் கோட்டைடா. கண்டிப்பா நான் ஜெயிப்பேன்.
மது.
சொல்லுடா.
ஹேய், உங்க அப்பாட்ட என்னடி சொல்லி வச்சிருக்க? இப்ப போய் என்ன சொல்ல போற? எனக்கு ஒரே பதட்டமா இருக்குடி. நீ என்னடா இவ்வளவு கூலா வந்துட்டு இருக்க?
டேய், நான் அதெல்லாம் எங்க அப்பா கிட்ட கரெக்டான ரீசன் சொல்லி வச்சிருக்கேன்டா. அதனால அவர் சந்தேகம்லாம் பட மாட்டாரு. நீ பயப்படாம இரு அருண்.
கரெக்டான ரீசனா? அப்படி என்னடி சொல்லி வச்சிருக்க?
இங்க பாருடா, நீ இப்படியே பயந்து சாகாத. நான் எங்க அப்பா கிட்ட ப்ராஜெக்ட் விஷயமா பெங்களூர் போயிருக்கேன்னு சொன்னேன். அங்கிருந்து வர்றப்ப சஞ்சய் பார்த்தேன். சஞ்சய்க்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால அவனோட இருந்துட்டு இப்ப லேட்டா வரேன்னு சொல்லிக்கிறேன். போதுமா?
ம், பயங்கரண்டி. உனக்கு மட்டும் எப்படிதான் இப்படி கதை கட்ட வருதுன்னு தெரியல.
ஓ ரியலி? அப்படியா? நான் ரொம்ப நல்லா கதை கட்டுறேன்டா. ம், எல்லாம் நம்ம காதலுக்காக தான். அது மட்டும் உனக்கு புரியலைல?
ஹேய், நான் அப்படி சொல்ல வரலடி.
ம், போதும்டா. நீ என்னை இன்னும் எவ்வளவுதான் அசிங்கப்படுத்துவ நானும் பாக்குறேன்.
ஹே மது, உண்மையிலேயே சொல்றேன்டி, உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நான் சொல்லல. அச்சோ, நான் பேச தெரியாம பேசுறது நீ தப்பா புரிஞ்சுக்கிற.
உனக்காடா பேச தெரியல? ம், பரவாயில்லடா, ரொம்ப நல்லாவே நடிக்கிறேன்.
ஹே மது, சாரிடி, நான் உன்னை ஹேட் பண்ற மாதிரி பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோ. ஆனா நான் உன்னை ஹேட் பண்ணணும்னு அப்படி சொல்லல. ஹே மது, மச்சான் பத்தி உனக்கு தெரியும்ல, ஏன்?
நீ பேசாதடா, எங்களுக்கு இடையில நீ வராத.
ஹேய், யார பத்தி என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? உனக்கு கோவம்னா என்கிட்ட காட்டு. டி மச்சான் விடுடா, அவ ஏதோ கோவத்துல பேசிட்டு இருக்கா, நீ வேற.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாளில்லையே.
சாரிடா சஞ்சய், நான் ஏதோ கோவத்துல.
ஹே மது, என்னடி இதெல்லாம்? எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? ம், உனக்கு கோவம் இருந்தா என்ன பேசுவ, சந்தோஷமா இருந்தா என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியும். சோ ஃப்ரீயா விடு. டேய் மச்சான், நீயும் தான் அப்படியே இதுதான் சாக்குன்னு அவ மேல கோவப்படாத.
அருண்.
ம்,
டேய்.
ஆஹா, கோவம்லாம் இல்ல, பேசாம வா. அம்மா, இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ம், இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்காவது நான் இங்கதாம்மா தங்க போறேன்.
டேய், இதெல்லாம் நீ சொல்லணுமா? இது உன்னோட வீடுடா. நீ எத்தனை வருஷம் வேணாலும் இங்க தங்கலாம். <laughs> ஆறு மாசம் என்ன, ஆறு வருஷம் கூட இரு, யாரும் உன்னை வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. <laughs> சரிப்பா, இங்கனே இருங்க. டேய் சஞ்சய், நான் போய் உனக்கு ஆரத்தி ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
மா, மறுபடியுமா? போதும்மா, எத்தனை தடவை தான் எனக்கு திருஷ்டி சுத்துவீங்க? ம், ஒன்றும் வேணாம், வாங்க நம்ம உள்ள போலாம்.
அத்தை, சொல்லுடா இந்து. சரிங்க அத்தை, நான் வீட்டுக்கு போறேன். ம், சரிடா இந்துமா, போயிட்டு வா.
இங்க பாரு இந்து, ஒத்தையில இருக்க, பார்த்து சூதானமா இரு. உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு ஒரு கால் பண்ணு. ம்.
<laughs> ஏ கிரேஸ், இது என்னோட ஊருடா, எனக்கு தெரியாதா? ம், எனக்கு ஏதாவது தேவைன்னா கண்டிப்பா உனக்கு கால் பண்றேன். நீ இருக்க, அருண் இருக்கா, மது இருக்கா, எனக்கு என்ன கவலை? ம்,
ம் சரி இந்து, பார்த்து போ.
சரிப்பா, வாங்க உள்ள போவோம்.
அம்மா, எனக்கு உங்க கையால முதல்ல சாப்பிட்டாகணும். வாங்க உள்ள போய் சமைச்சு சாப்பிடுவோம். ரொம்ப பசிக்குது எனக்கு.
அவ்வளவுதானே, வாப்பா, அஞ்சே நிமிஷத்துல சமைச்சு தரேன், வா உள்ள போலாம்.
இங்க என்னதான் நடக்குது? என்ன அவ பாட்டுக்கு தனியா போய் தங்குறேன்னு சொல்றா, எல்லாரும் சரின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாங்க. ம் எனக்கு தெரியும்டா மச்சான், நீ ஒன்றும் அவ்வளோ மோசமானவன் கிடையாது. இப்ப இந்து தனியா போய் தங்குறாளேன்னு நீயும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்க. ம் நீயா என்னைக்கு அவளை கூப்பிடுறியோ அன்னைக்கு தாடா அவளும் இந்த வீட்டுக்கு வருவா. ம் பாப்போம் யார் ஜெயிக்கிறீங்கன்னு. டேய் மச்சான், எதுக்கு நிக்கிற? வா உள்ள போவோம். ஆ ஆ நீ போடா, நான் வரேன். ஏன் எல்லாரும் இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாங்க? அவ தனியா போய் தங்குறேன்னு சொல்றான், போகாதன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே. எங்க அம்மா அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, அவங்களும் இருன்னு சொல்லல, என்னவா இருக்கும்? ம் என்னதான் நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவளை தனியா தங்க வைக்கிறதுக்கா இங்க கூப்பிட்டு வந்தாங்க? ம் டேய் சஞ்சய், இதெல்லாம் உனக்கு எதுக்கு? அவ எங்க தங்குனா என்ன, எப்படி தங்குனா என்ன? ஆனா அவ ஆல்ரெடி தனியா தங்கவே பயப்படுவாளே, எப்படி தனியா இருப்பா? ம் ஸோ அவளை பத்தி திங்க் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறப்பதான் நான் ஓவர் அவளை பத்தி நினைக்கிறேன். ச்சே.